வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். வர்ற 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி உங்கள் ஜாதகப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி பார்ப்பது அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறோம். இது வந்து 3 நாள் பயிற்சி வகுப்பை வந்து இருக்க போகுது. நைட்டு வந்து 8:05க்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். 9:35 வரைக்கும் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். 3 நாள் பயிற்சி வகுப்பு தான். சரிங்களா? அதோடைய கட்டணம் அப்படிங்கிறது 1005 ரூபா. இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்ன தலைப்புகளில் பாடத்திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி பலன்களில் ஏன் வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்பில் வந்து இடம்பெற போகுது. பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நம்மளுக்கு ஏன் வந்து நடக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது சின்ன குறிப்பு மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். உதாரணமாக அவங்க குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து ராசியை வச்சு மட்டும்தான் வந்து அவங்க பேசுகிறாங்க. ராசியை மட்டும் வச்சு தான் பேசுறதுனால அதன் மூலியமா சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பதில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுதான் முக்கியமான ஒரு மூல காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பயிற்சி வகுப்புல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகப்படி குரு வந்து எந்த பாவத்துல வந்து இருக்கு, லக்ன ரீதியா நம்ம வந்து எப்படி பலன் பார்க்கணும், பாவ ரீதியா நம்ம எப்படி வந்து பலன் பார்க்கணும், இந்த குரு மூலியமா என்னென்ன கிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை கிடைக்கும், குரு ஒரு கிரகத்தோட சேரும் போதும் குரு ஒரு கிரகத்தை பார்க்கும் போதும் என்னென்ன வகையான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து பேச போறோம். இதுல சொல்லக்கூடிய 80% பலன்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கம்பல்சரியா வந்து நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சுதான் பலனை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப அதி அற்புதமான ஒரு வகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சனி பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நடந்து முடிந்த சனி பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள் வீடியோ வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கட்டணம் செலுத்தி வந்து வாங்கிக்கலாம். சனி பயிற்சி பலனுடைய கட்டணம் அப்படிங்கிறது 590 ரூபா. ராகு கேது பயிற்சி பலன்களுடைய கட்டணம் அப்படிங்கிறது 1005 ரூபா. இந்த குரு பயிற்சி பலனுக்கு உண்டான கட்டணம் அப்படிங்கிறது 1005 ரூபா தான். 3 நாள் பயிற்சி வகுப்பா வந்து இருக்க போது. சனி பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு நாள் பயிற்சி வகுப்பா வந்து இருந்துச்சு. ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது 6 நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த குரு பயிற்சி மூலியமாக என்னென்ன வகையான யோக பலன்கள் அப்படிங்கிறது உங்க ஜாதகப்படி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நுட்பமான குறிப்புகள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது.
இதே மாதிரி உங்க ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா குரு என்னென்ன அவயவங்களை தரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல இடம்பெற போகுது. ஒவ்வொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்க வேண்டிய பரிகாரங்கள் வந்து என்ன, ஒன்று கிரக சேர்க்கை மூலியமா இருக்கலாம், அல்லது பாவ ரீதியா இருக்கக்கூடிய அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஒவ்வொரு அமைப்புக்கும் என்னென்ன வகையில நம்ம வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து இடம்பெற போகுது. குரு கிரகத்துக்குரிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயிற்சி வகுப்புல வந்து இடம்பெற போகுது. ரொம்ப அதி அற்புதமான ஒரு நுட்பமான முறையில தான் இந்த பயிற்சி வகுப்பு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பழைய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய வகுப்பு வந்து எப்படி இருக்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே படித்த மாணவர்களுக்கு வந்து தெரியும். நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை நம்ம வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சியுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும். இதோடைய கட்டணம் அப்படிங்கிறது 1005 ரூபா. விருப்பம் இருக்கிறவங்க கீழே உள்ள எண்ணு கலைச்சி நீங்கள் வந்து பேசிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.